Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய இனிய நாளாக அமையட்டும். நம்மளோட சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு உலக பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழாவில் ஏழாம் நாள் பார்க்க போறோம். இந்த ஏழாம் நாள்ல வந்து மீனாட்சி அம்மா வந்து யாழி வாகனத்திலையும் சுவாமி வந்து நந்திகேஸ்வரர் வாகனத்திலையும் வலம் வராரு. இந்த யாழிக்கும் நந்திக்கும் உள்ள சிறப்பு என்ன, இதுல சுவாமி அம்மாள் தரிசனம் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நந்தி வாகனம். நந்தி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு முனிவருக்கு, ஸ்ரீசைலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முனிவருக்கு மகனாக பிறந்தவர். சகல கலைகளையும் தேர்ச்சி பெற்று விளங்குறாரு. ஆனா அவருக்கு விதிப்படி அற்ப ஆயுள் தான். ஒரு பதினாறு பதினெட்டு வயசுல வந்து அவர் இறந்து போயிடுறது அவருடைய விதி. அப்போ அவர் வந்து அவங்க தாய் தகப்பன் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னப்பா இவ்வளோ திறமையான பிள்ளையை கொடுத்த கடவுள் வந்து சீக்கிரமாவே பறிச்சுக்கிட்டானே, எங்களால புத்திர சோகம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லும்போது அந்த நந்தியம் பெருமான் அந்த நந்திகேஸ்வரர் வந்து சொல்றாரு, நீங்க வருத்தப்படாதீங்க தாய் தகப்பனே, நான் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க போறேன், என்னுடைய வாழ்க்கையை என்னவாக வேணும்னு சொல்லி சிவபெருமானை முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போய் காட்டுக்குள்ள உட்காந்து சிவபெருமானை நோக்கி தவம் பண்றாரு. மிக நீண்ட நெடிய தவம். ஆஹ் தவம் முடிச்ச உடனே சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்துட்டு அவரை பூதகணங்களுக்கும் நாதகணங்களுக்கும் தலைவராக நந்தியம்பெருமானாக உன்னை வந்து நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா நந்தி தான் வந்துட்டு சிவபெருமானுடைய முதல் படை தளபதி. அந்த அந்த ஒரு ஷோ அந்த ஒரு பதவி வந்து இந்த பையனுக்கு கொடுத்துறாரு. அதான் அந்த நந்தியம்பெருமானோட காட்சி கொடுக்குறாரு. இதுல நமக்கு என்ன புரியும்னு கேட்டா, இறைவனை சரணடைந்தால் விதியை கூட மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னு தான் இந்த நந்தியோட வரலாறு. இதுல நம்ம சுவாமி தரிசனம் பண்ணும்போது நம்ம விதி எதுவாவேனாலும் இருக்கட்டும், அதை மாற்றக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு. அவ்வளவுதான். அதுக்கப்புறமாக யாழி வாகனம். யாழி வாகனம்ன்றது யானையும் சிம்மமும் சேர்ந்த ஒரு வாகனம் தான். மதம் கொண்டு அலையும் யானையும் ஆணவம் கொண்டு அலையும் சிங்கத்தையும் ஒரு சேர் அமைத்ததான் வாகனம். அப்ப இந்த ரெண்டு ஒரு ரெண்டு மிருகங்களும் வந்து ரொம்ப ஆணவமா ஆடும்போது அம்பிகை கிட்ட சரணடைறது வந்து மனுஷனும் நிறைய ஆணவம் அகங்காரத்தோட நடந்துக்கிறோம். எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு கடவுள் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றுவாருன்னு கடவுள் கிட்ட சரணடையும் போது நமக்கு மோட்சம் கிடைக்கும். இந்த வாகனத்துல சுவாமியை அம்பாள் தரிசனம் பண்ணும் பொழுது நமக்கு எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். Sri Meenakshi Maindhan YouTube YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.